தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பிறை தென்பட்டதை தொடர்ந்து ரமலான் நோன்பை இஸ்லாமியர்கள் தொடங்கினர். இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையான ரமலான் பண்டிகை அடுத்த மாதம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுவதற்கு முன்பாக இஸ்லாமியர்கள் ஒரு மாத காலம் நோன்பு இருப்பது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான நோன்பு இன்று முதல் கடைபிடிப்பதாக தமிழக அரசின் தலைமை காஜி அறிவித்திருந்தார். இதனால் தமிழ்நாடு முழுவதும் நோன்பு நோற்பது, தொழுகை உள்ளிட்டவைகளை இஸ்லாமியர்கள் இன்று முதல் மேற்கொண்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பெரிய பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் அதிகாலை நேர சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا.
இதேபோல் பிரசித்தி பெற்ற நாகை மாவட்டம் நாகூர் ஆண்டவர் தர்கா மற்றும் 40க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகைகளில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர்.
الرحمن الرحيم مالك يوم الدين. غير المغضوب عليهم ولا الضالين.